Inside Tamil நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 2 நாளைக்கு முன்னாடி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong அவர் வந்து ஒரு கும்பல் வந்து படுகொலை பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா Chennai யில் மக்கள் நடமாட்டம் உள்ள ஒரு மிகப்பெரிய சென்ட்ரல் டவுன்லேயே வந்து இது மாதிரி வந்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு நம்ம ஒரு பரவல ஒரு ரொம்ப ஒரு இதான நிகழ்ச்சியாக இருக்குது. இது வந்து எப்படி இது வந்து அவங்கெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயமான இருக்குது. இது மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து தமிழகம் முழுவதும் நிறையா நடந்துகிட்டு இருக்குது. இது மாதிரி அந்த ஒரு 6 மாதத்துல நிறைய இடத்துல ஒரு தொழிலதிபர் வெட்டி கொள்வது, அரசியல்வாதி வெட்டி கொள்வது, ஒரு கட்சிக்கார ஒரு தொண்டர்களை வெட்டி கொள்வது, இது மாதிரி நிகழ்ச்சி நிறையா போயிட்டு இருக்குது. இதெல்லாம் எப்படி காவல்துறையிலும் தடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இதே தமிழக அரசும் காவல்துறையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அடக்குமுறையை வச்சு இது கட்டுப்படுத்தணும். மக்களுக்கு வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை உருவாக்கணும். ஏன்னா armstrong பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் இது பகுஜன் சமாஜ் கட்சியில் வந்து ஒரு மாநில தலைவராக இருக்கார். அவருக்கே இந்த கதி அப்படின்னா சாதாரண நம்ம மக்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியல. இவர் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சி, இந்த டிஎம்கே, அண்ணா டிஎம்கே எல்லா கட்சியும் ஒரு கட்டத்தில் திருமாவளவன் கூட எதிர்த்து பேசினார். அந்தளவுக்கு இவர் வந்து ஸ்ட்ராங்காக அரசியல் நடத்திட்டு வர்றாரு. ஆனால் இவருக்கே இந்த கதி அப்படின்னா இதெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து இதை கடந்து போகிறோன்னு தெரியல. ஒரு தமிழகத்தில் இது மாதிரியா கலாச்சாரங்கள் ஃபஸ்ட்டு இல்லாமல் இருந்தது. இந்த ஒரு 5-6 வருஷமாக மிகப்பெரிய ஒரு இந்த மாதிரியா கலாச்சாரங்கள் நிறையா, அதாவது இது ஏதோ அவங்களுக்கு இல்லை, அவங்க கூட மனஸ்தாபம் ஏதோ பிரச்சனை அப்படின்னா உடனே வந்து கொலை பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க. இது எப்படி இதெல்லாம் வந்து தமிழகத்தில் உருவாச்சு? நார்த் இந்தியாவில் நடந்த இந்த விஷயங்கள் இப்போ சவுத் இந்தியாவில் வர ஆரம்பிச்சிச்சு. இது மாதிரியா இல்லாத அளவுக்கு தமிழக அரசு வந்து மிகப்பெரிய அடக்குமுறையை பண்ணி அதை வந்து கட்டுப்படுத்தணும்னு மக்களுடைய வேண்டுகோள். இதை வந்து இவர் வந்து கடைசியாக வந்து இவர் வந்து பேசின இந்த ஆடியோ எல்லாம் பார்த்திங்கன்னா கடைசியாக பேசின மேடை பேச்சு வந்து மிகப்பெரிய பரவலாக போயிட்டுருக்குது. அதே இப்போ நம்ம வீடியோவில் போகிறோம், அதை பாருங்கள்.
என் வீட்டில் அப்பா வந்து தீக்காக்கார், பெரியாருடைய ஃபாலோவர்ஸ். என் குடும்பத்தில் 10 பேரில் 5 பேருக்கு பெரியார் வச்சார் பேர். வீரராஜன், வீரபாண்டியன், வீரமணி, வீரமதி, வீரகுமாரி, 5 பேருக்கு பெரியார் வச்ச பேர். அப்போ பெரியாருடைய பின்பற்றுவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவையும் பின்பற்றுவாங்க. பெரியாரை பின்பற்றுவங்க இன்னைக்கு எப்படி திராவிட கழகம் திமுக ஆதரவாக இருக்குதோ அது காலங்காலமாக இருக்கிறது. பெரியார் வாழ்திங்க திமுக ஓட்டு போடுவாங்க. அது போல் திமுக ஓட்டு போட்ட குடும்பம் தான் நம்ம குடும்பக்கிறோம். எங்கள் அப்பாவா, எங்கள் அம்மாவா, எங்கள் அண்ணனுங்களா, வீட்டில் 10 பேரா 10 ஓட்டு திமுக தான் ஓட்டு போடுவாங்க. 10 ஓட்டு திமுக தான் விழும். எங்கள் ஊரில் இருக்கிற எல்லா ஓட்டும் திமுக தான் விழும். இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாருடைய அப்பா யாரு? திமுக தான் இருக்கிறாங்க. எல்லாருடைய வீட்டில் அப்பா அம்மா யாரா இருக்கிறாங்க? அண்ணா திமுக கட்சியா தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு இவ்வளவு இளைஞர் வந்துக்கிறீங்க, எதுக்காக வந்துக்கிறீங்க? தாய் தந்தை சொல்ல தட்டக்கூடாதுன்னு நிற்கிறாங்க. தாய் தந்தை சொல்ல தட்டக்கூடாதுன்னு. எங்க அப்பா இருந்த திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு எங்க அப்பா இருந்த உதயசூரியன் சின்ன வேணாம், அந்த கட்சியை வேணாம், அந்த தலைமையை வேணாம், அந்த வாரிசா வேணான்னு சொல்லி இன்னைக்கு வந்தாச்சு. புரட்சி தலைவர் வேணாம், புரட்சி தலைவி வேணாம், ரெட்டை இலைய வேணாம், எந்த இலைய வேணான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு எல்லாம் வந்துட்ட பிறகு எங்கள் அப்பா திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க, எங்கள் அப்பா இருந்த அண்ணா திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. இங்கே இருக்கக்கூடிய தலைமை, நான் தலைவராக இருக்கக்கூடிய நான், வாங்க ஸ்டாலினை முதலமைச்சராக்கலாம் அப்படின்னு உங்களை கொண்டு போனேன்னா தப்பா சரியா? தப்பா சரியா? ஆல்ரெடி எங்கள் அப்பா திமுக இருந்தார், நான் அந்த கட்சியிலே இருந்துட்டு போயிடுவேனே. அந்த கட்சி வேணாம், அந்த எங்கள் அப்பா அந்த திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சமூக விடுதலை வேணும், இந்த சமூக தலைவருடைய தலைமை வேணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன். திருப்பி அதே இடத்துக்கு இட்டுன்னு போகிறதுக்கு எதுக்கு இந்த இயக்கம், எதுக்கு இந்த கட்சி? கேட்கணுமா இல்லையா? கேட்கணுமா இல்லையா? யாரும் கேட்கறதே கிடையாது. எதெல்லாம் விட்டு வந்தோமோ அதே இடத்துக்கு இட்டுன்னு போகிறாங்க. வா எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கலான்னு வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உதயநிதியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு கூட கூட்டின்னு போவாங்க. நம்ம எப்படி ஆள்றதுன்னு தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும். இதான் பகுஜன் சமாஜ் கட்சியோடைய கொள்கை.